Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணை உனக்கு துரோகம் செய்கிறார் என்று உனக்கு தெரியும். ஆனால் யாரோடு எதற்காக எனக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று நீ புலம்புவதை அறிந்துதான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஆரம்ப காலத்திலிருந்து உன் துணை உனக்கு துரோகம் செய்யவில்லை. உன்னுடன் நன்றாகத்தான் வாழ்ந்து வந்தார். இப்பொழுது அந்த துரோகத்தை செய்ய எப்படி அவருக்கு மனம் வந்தது என்று தான் நான் உன்னை பார்த்து கேட்கிறேன். எதனால் இப்படிப்பட்ட நிகழ்வை நடத்தி கொண்டு உன்னை வயிறு எரிய வைத்து உனக்காக துரோகத்தை செய்கிறேன் என்று நேருக்கு நேர் சொல்ல காரணம் என்ன? எதனால் இந்த பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று நீ யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கை என்றால் சரியான பாதையில் சென்றால் மட்டும்தான் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்யாமல் செல்ல முடியும். உனக்கு நீ, எனக்கு நான் இருந்து பாசத்தை பரிமாறிக்கொண்டு வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்தால்தான் ஒருவரின் வாழ்க்கை ஒருவருக்குள் அடங்கும். நீயா நானா என்று போட்டிக்கொண்டு, நீ செய்வதா நான் செய்வதா என்று அனுதினமும் சண்டைகள் வந்து கொண்டே இருந்தால் பாசத்தை இழக்காமல் எப்படி இருக்க முடியும்? தாழ்ந்து போகும் இடத்தில்தான் தண்ணீர் இருக்கும். கண்டிப்பாக தம்பதியர் என்றால் தாழ்ந்து போக வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். நான் உன்னையும் உன் துணையையும் குறை சொல்ல வேண்டும். இருவரும் நடந்து கொண்ட செயல் சரியில்லாத காரணம்தான் இப்பொழுது குடும்பம் இரண்டாக உடைந்து நடுவில் இன்னொருத்தி வந்து நிற்க காரணம். அவள் யார், எங்கு இருந்து வந்தாள் என்று தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அவளது புகைப்படத்தையே உன் கண்களுக்கு காட்டுகிறேன், பொறுமையாக கேள். அன்பால் யாரை வேண்டுமானாலும் அடக்கலாம், அகங்காரத்தால் யாரையும் அடக்க முடியாது. அந்த அன்பே சில காலங்கள் நீ காட்ட மறந்து விட்டாய். அதனால்தான் உன் துணை இப்படி சொல்ல காரணமாக அமைந்து விட்டது. உன் அன்பை காட்டு. பிறரிடம் நீ என்ன நினைக்கின்றாயோ, எதை எதிர்பார்க்கின்றாயோ அதை முதலில் கொண்டு நான் பேசுவது அனைத்தும் உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். வாழ கற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எப்படியோ வாழ்ந்துவிட்டு போகலாம் என்றால் இப்படித்தான் வருத்தத்தோடு வாழ வேண்டியதாக இருக்கும். இப்பொழுதாவது உன் துணையை பிரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது இப்பொழுதாவது உன் துணையை புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணைக்கு நீ அன்பை கொடுக்க வேண்டும் என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும், நடக்கப் போவது நல்லதாக நடக்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கும் உன் துணைக்கும் இடைவெளி விட்டதுனால தானே அவள் உள்ளே வந்தாள். அந்த இடைவெளி நீ விடாமல் இருந்தால் அவள் எப்படி உள்ளே நுழைவாய்? வாய்ப்பு கிடைத்து இருக்காது. போகட்டும் விடு. எப்படியாவது உன் துணையை உன்னோடு நான் சேர்க்கிறேன். உன்னுடன் உனக்கு எதிரியாக இருக்கும் அந்த புகைப்படத்தை உன் கண்முன் காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.